அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டம் பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். ஒரு சிலருக்கு சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படலாம். அலுவலகத்தில் பதிவு உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு இல்லை. வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தவாறு உங்களுக்கு இருக்குது. வாடிக்கையாளர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப புதிய பொருட்களை அறிமுகப்படுத்துவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான ஒரு வாரம் என்று தான் சொல்ல வேண்டும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் நிம்மதியற்ற ஒரு போக்கு நிலவக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா விநாயகப் பெருமான். இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் விநாயக பெருமானின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் விநாயக பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில இடங்களில் உங்களுக்கு வெற்றிகரமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை சாதகமாக இருக்கும். சில இடங்களில் பாராட்டும்படி இருக்குது. உத்தியோக ரீதியாக சில உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு நன்மை நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த வில்லங்கம் நீங்கி உற்சாகம் பெருகும். பிள்ளைகளால் பெருமை வரலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் வெற்றிகரமான ஒரு சூழல் இருக்குது. பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு குறித்து நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை மேன்மையான ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த சில வேறுபாடுகள் மறையும். பிள்ளைகளால் செலவுகள் உண்டாகலாம். அரசுல உங்களுக்கு நபர்களின் மிகப்பெரிய உதவி கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை சேமிப்பதில் ஆர்வத்துடன் நீங்கள் இருக்க வேணும். கலைத்துறையில் முழு திறமையை நீங்கள் வெளிப்படுத்தி வெற்றி கொடி நாட்டுவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். குரு 11ல் இருப்பதால் உங்களுடைய தொழில் சிறப்பாக நடந்து லாபம் பெருகும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுப்பதில் நிதானமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வெற்றிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. யோக நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சூரியன், அது மட்டும் இல்லாமல் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுத்துவது வெற்றியை தரும். பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்கு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி பெறும். மற்றவர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை கூறும்போது தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி அகலக்கூடியதாகவும் கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருப்பதும் நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கக்கூடியதாகும். அக்கம் பக்கத்தாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு விவேகமாக செயல்படுவது வெற்றியை பெற்றுத்தரும். கலைத்துறையில் எதிர்பார்த்ததை விட பழகும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அரசியல்வாதிகள் நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாம். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு அதன்படி படிப்பது வெற்றியை பெற்றுத்தரும். வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறையும். கவனமாக இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படலாம். தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் ஈடுபட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகும். சிலர் இருக்கும்போது கீழே விழுந்து காயம் ஏற்பட நேரிடலாம். எனவே எச்சரிக்கை தேவை. படிப்பை பொறுத்தவரை கல்லூரியில் சேர்வதற்கான உங்களுடைய அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடையும். அன்றாட வருமானத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. வங்கி கணக்கில் கையிருப்பு கூடும். சிலருக்கு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். தெய்வ பக்தி மேலிட்டால புதிய திருப்பணிகள் நீங்கள் செய்ய உங்களுடைய மனதில் நாட்டம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கு துணை புரியும் அநேக கீழ்நிலைகள் உதவியாளர்கள் அமைவாங்க. அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு அதற்கான அனுகூலமான பதில்கள் அரசிடமிருந்து கிடைக்கும். எழுத்தாளர்கள் தங்களுடைய தொழிலில் ஏற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி ஏற்பட்டு தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு கல்லூரியில் தேதி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு வேலை மாற்றம் காரணமாக குடும்பத்தை பிரிய நேரிடலாம். மனஸ்தாபம் காரணமாக பிறருடன் வீண் பகை ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஒரு ஆதாயம் இருக்கு. தொலைதூர சுப செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும்.
மன வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய பணியில தடைகள் ஏற்படும். பண வரவு அதிகரித்து வருமானம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளை கருணை உள்ளத்தோடு அணுகுங்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை மறுக்காமல் நீங்கள் வாங்கி கொடுங்க. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல வழியில் தடங்கள் ஏற்பட்டு தனவரவு அதிகரிக்கும். சிலருக்கு மிகப்பெரிய குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைப்பதில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. வாக்கு வன்மை ஓங்கக்கூடியதாகவும் உங்களுடைய ஆதாயம் பெருகக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பூரண சயன யுகம் கிடைக்கக்கூடியதாகும். எல்லா வகையிலுமே பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் மேலோங்கும். உங்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பல நன்மைகள் ஏற்படலாம். புதிய தொடர்புகள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கக்கூடியதாகும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. பொதுவாக ராசியில சூரியன் இருப்பது உஷ்ண நோய்களை தரும் என்றாலும் கூட சிம்ம ராசிக்கு அது பொருந்தாது. காரணம், ராசியில ராசிநாதன் ஆட்சி பெற்ற 7ஆம் இடத்தை பார்ப்பதால நன்மைகளை தருவார். கேது இருப்பதால அவருடைய ஆற்றல் சற்று குறையக்கூடும். எனவே ஆத்ம பலத்தை வளர்த்து கொண்டு முன்னேற்றத்தை நீங்க அடையலாம். அதற்கு உதவும் வண்ணம் 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணைப்பு அற்புதமாக செயலாற்றும். பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், லாபம் எல்லாமே உண்டு. பூர்வ புண்ணிய பலன் உங்களுக்கு உண்டு. சுக்கிரனன் 5ஆம் இடத்தை பார்ப்பதால தொழில் சிறப்பாக நடைபெறும். காரணம், அவர் 10க்கு உரியவர் அல்லவா. திருமணமான பெண்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடியதாகவும் சுப காரியங்கள் வலிதாகக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அவ்வப்பொழுது பிரச்சனைகள் ஏற்படும். சின்ன விஷயத்தையும் அலட்சியம் செய்யாது உடனுக்குடன் மருத்துவம் செய்து கொள்வது நல்லது. 2ல செவ்வாய் அமர்ந்திருப்பதால உங்களுடைய பேச்சில் கடுமையை குறைத்து கொள்ள வேணும். குடும்ப விஷயத்துல நிதானத்தை நீங்க கடைபிடிக்க வேணும். ஏழைகளுக்கு இயன்றளவு உதவி செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.